கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த நாளில் உங்கள் தேவனுடைய நாமத்தினால இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியில உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆல்மோஸ்ட் மாதத்துல கடைசி நாட்கள்ல வந்து கொண்டிருக்கோம். நினைச்சு பாருங்க, இப்பதான் நியூ இயர் தொடங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் கூட ஆண்டவர் மிகவும் கிருபையாக இருந்து நம்மை ஒரு மாதத்துக்கு ஆல்மோஸ்ட் முடிக்கிற அளவுக்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் எப்பவுமே நிறைய ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கார். அதற்காக நம்ம ஆண்டவரை துதிப்போம், சோஸ்தரிப்போம். ஒருவேளை பிரச்சனைகளை தாண்டி வந்திருப்பீங்கன்னு சொன்னாலும் அதற்கும் தேவன் பலன் தந்திருப்பார். நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையா இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும். இன்னைக்கு நமக்கு வருகிற செய்தி அதான். வாக்குத்தத்தம் என்ன? அவர்களை விட்டு நம்ம விலகணும். ஒரு நடந்த நிகழ்ச்சி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, பதினாறாம் நூற்றாண்டுல அந்த துவக்கத்துல பாத்தீங்கன்னா மைக்கேல் ஏஞ்சலோ என்ற ஒரு பிரசித்தி பெற்ற இத்தாலியில பிரசித்தி பெற்ற ஒரு சிற்பி இருந்தாரு. அவர் அப்படி இருக்கும் பொழுது அங்க இருந்த போப் ஜூலியஸ் என்ன செஞ்சாருன்னா, அவருக்காக ஒரு கல்லறை சிற்ப வேலை செய்யும்படி அழைக்கப்பட்டார். யாரு? போப் வந்து யார் அழைச்சாங்கன்னா அந்த சிற்பி அழைச்சாங்க. அப்படி அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது, ஏன்னா அவரு அதை அழகா வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதை இவர் ஏற்றுக்கொண்டு செய்யறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா மைக்கேலோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அவருக்கு என்னது பிரச்சனை கொடுக்கிற மக்கள். அவங்க என்ன செய்யலாம், ஒருவேளை அவங்கள பகைஞர்னு சொல்லலாமா, அல்ல எப்படியாவது வச்சுக்கலாம். நம்முடைய உயர்வை அல்லது நம்முடைய நற்காரியங்களை விரும்பாதவர்கள், நம்ம நல்லா வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற இரண்டு நண்பர்கள். அவங்க யார் பேர் என்னன்னா பிரம்மாண்டே அண்ட் ராபில் என்றவங்க ரெண்டு பேரும். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எப்படியாச்சும் இந்த வேலையில இருந்து இவனுக்கு வந்து என்ன செய்யணும், இவனை வந்து எப்படியாவது மனசு குலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அங்க வராங்க. வந்துட்டு சொல்றாங்க, என்னடா இது, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு கல்லறை கட்டுறது எவ்வளோ ஒரு துர்பாக்கியமான செயல் இல்லை, இதை போய் இவர் செய்யறாரவா, நம்ம போய் போப்ட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவருடைய வேலையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி போப்பு கிட்ட போய் சொல்றாங்க. ஜூலியஸ் கிட்ட சொல்லும் பொழுது, நீங்க உயிரோடு இருக்கும் போதே இது மாதிரி கல்லறையெல்லாம் இது பண்ணாதீங்க, அது வந்து ரொம்ப நல்லது இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு, இல்லை நான் அவரை கூப்பிட்டேன், ஒரு வேலையும் கொடுத்துட்டேன், இப்போ வேண்டான்னு சொன்னா என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டு பகைஞர்களுக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, எப்படியாச்சும் மைக்கேல் ஏஞ்சலோவை எப்படியாவது என்ன செய்யணும், கீழ்த்தர கீழ் தட்டணும், அல்லது அவரை குறித்து என்ன செய்யணும், அவர் என்ன செய்யணும், வெட்கப்பட்டு போகணும், வேலையை பாதியிலே நிறுத்திட்டாங்கன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி இந்த பகைஞர்கள் அல்லது அவங்களுடைய எனிமிஸ் சொல்லுவாங்க, நினச்சிக்கிட்டு போய் சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யலாம், இவர் ஒரு சிற்பியா இருக்கிறார், இவர் என்ன செய்யலாம், பெயிண்ட் அடிக்கிற வேலையை கொடுப்போம். எப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற பெரிய டெம்பிள் இருக்கு, அதில் என்ன செய்யலாம், அந்த மேற்கூரையை என்ன செய்யலாம், பெயிண்ட் அடிக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ அதை கேட்டு அதுக்கு ஐடியா கொடுத்தோன்னே அவரும் ஜூலியஸ் என்ன செய்யறாரு, அவருக்கு அந்த வேலையை கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் மைக்கேல் சொல்றாரு, கண்டிப்பா அது எனக்கு சிறப்பா செய்ய முடியாது, ஏன்னா நான் வந்து ஒரு சிற்பி, எனக்கு இதை இந்த வேலையை தான் என்னால செய்ய முடியுமே தவிர அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை என்னால கண்டிப்பா செய்ய முடியாது, சித்திரம் தீட்டுற வேலை என்னால கண்டிப்பா செய்ய முடியாதுன்னு தவிர்க்கிறாரு. இல்ல இல்ல உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்கரேஜ் பண்றாங்க. சரி அவர் சொல்லி கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன செய்யறாரு, கடவுளையே நம்பி என்ன ஜெபத்தோட என்ன செய்யறாரு, வேலையை அவரு செய்ய ஆரம்பிக்கிறாரு. அது செய்து முடிக்கும் பொழுது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சாம். அது பார்த்தவங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அவருடைய காரியத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்களாம். இப்ப நமக்கு ஏன் இதை நான் அந்த கதையை சொல்றேன்னு சொன்னா, வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பிரிவினைகள் இடர்கள், நம்ம வாழ்க்கையில இடர்கள் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி அநேகர் சுற்றி திரிவாங்க. சரிங்களா? அவர் வந்து நல்ல ஒரு அவருடைய திறமைக்கேற்ற ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த வேலையை என்ன செஞ்சு விட்டாங்க, மாத்தி விட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் நடக்கும் நம்மளோட நாட்கள்ல. ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அவங்க முன்பாக இவர் என்ன செஞ்சாரு, மேன்மைப்படுத்தினாரு. அந்த வேலைக்கு அவர் தகுதியே இல்லை, அந்த வேலை அவருக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அந்த வேலையை என்ன செய்யறாங்க, செய்யணுன்ட்டு அவர் மேல திணிக்கப்படுகிறது. ஏன்னா சாத்தான் வருகிற அந்த காலகட்டங்கள்ல அப்படிதான் என்ன செய்வான்னா, பிரிவினைகளை உண்டாக்குவான், இடர்களை நமக்கு உண்டாக்குவான். அப்படிலாம் இருக்கிற மக்கள் மத்தியில தேவன் நம்மோட கூட இருக்கிறார். அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அல்லது ஒரு ஹிண்ட் என்ன தராங்கன்னா, அவங்கள விட்டு என்ன செய்யுங்க, நீங்க விலகி இருங்க அப்படின்ட்டு அவர் சொல்றார். ஏன்னு சொன்னா இன்னைக்கு கூட யார மாதிரி பிரம்மாண்ட் அண்ட் ராபேல் மாதிரி யார் இருக்கா, நிறைய மனுஷர்கள் சுற்றி திரிறாங்க. நம்மளை குறித்து தவறாக சொல்லி அல்லது காரியங்களை நமக்கு வர வேண்டிய ஏதாவது நன்மை வர வேண்டியதுன்னா அதை தடுப்பதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை குறித்து கவலைப்பட தேவையில்ல. நமக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை நம்ம நேர்த்தியாக செய்வோம்னு சொன்னா அதையே என்ன செய்வார் ஆண்டவர், பெரிய மேலான திட்டமாக அதை நமக்கு மாற்றி கொடுப்பார். எப்படி அவங்க கண்டிப்பா இவரு பெயிண்ட் நல்லா அடிக்க மாட்டாரு, அவரை போப்புக்கிட்ட நல்லா திட்டு வாங்க போறாரு அப்படின்னு யோசித்து சொன்னாங்க. ஆனா என்ன அதுவே அவருக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார், அதை வேற மாதிரியாக மாற்றி கொடுத்தார். ஏன்னு சொன்னா தேவனுடைய திட்டம் எப்பவுமே மேலான திட்டம். மனுஷருடைய திட்டங்கள் நம்மை கவிழ்த்து போடுவதாக இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய திட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னா அது மேலானதா இருக்கும். நமக்கு தெரியாத காரியத்தை செய்வதற்கு நம்மை வற்புறுத்தினாலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து என்ன செய்வார், அதை நமக்கு மேன்மையாக மாற்றி தருவார் அப்படின்ட்டு சொல்லப்பட்டுச்சு. ஏன் இதை நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாருன்னா, சாத்தான் இப்படிதான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். நம்மை எப்படியாச்சும் பிரச்சனைக்குள்ள மாட்டி விடணும், எப்படியாச்சும் நம்மை பாவத்துக்குள்ள சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சுற்றி திரிறான். நம்ம செய்கிற காரியத்தை என்ன செய்யறான், டிஸ்கரேஜ் பண்றான். இல்லை, நம்ம நல்லா செஞ்சுட்டு இருப்போம், இதுதான் செய்யற, இது காட்டிலும் இதை செய்யலாம் பாரு, உன் கூட இருந்தவங்க என்ன செய்யறாங்க பாரு அப்படிலாம் சொல்லி நம்மை என்ன செய்வான், அவன் இடரல் உண்டாக்குவான். அந்த இடரில் நம்ம தப்பிச்சு கொள்ளணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அவனை விட்டு நம்ம விலகி வரணும். அவனை விட்டு விலகி வரணும் நான் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா வேற வழி ஒண்ணும் இல்லை. நம்ம எதை செய்ய நோக்கி, நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்க தெய்வ வார்த்தையை நம்ம விசுவாசித்து அதை தினமும் நம்ம என்ன செய்யணுமா, வாசிப்போம்னு சொன்னா தேவ பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னு சொன்னா ஊ ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நமக்கு உதவிடுவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்வாரா, அவருடைய திட்டத்தை நமக்கு என்ன செய்வாரா, ரொம்ப அழகா தந்து, ஒருவேளை நம்ம இதோட இல்லை நமக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறப்ப அவர் சொல்ற இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு உயிர் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில அவர் எல்லா காரியத்தையும் நன்மைக்கு ஏதுவாக முடித்து தர காத்திருக்கிறார். இந்த புதிய வருடத்துல ஒரு மாதத்தை கடக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் என்ன செஞ்சார் ஆண்டவர், நமக்கு துணை இருந்தார். இனி வருகிற நாட்கள்ல இடர்கள் அடையாதபடிக்கு நம்ம அல்லது பிரிவினைகளை நமக்குள்ள தூண்டி விடாதபடிக்கு இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்னா சாத்தானுக்கு நம்ம விலகி நிற்கணும். அது மாத்திரம் இல்லை, சாத்தானுடைய குணாதிசயங்களுடைய மக்கள்கிட்ட இருந்து நம்ம என்ன செய்யணுமா, விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தமான செய்தியா இருக்கிறது. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த தகப்பனே, ஆண்டவரே, நீர் எப்போது எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காத்து வருகிறீர் என்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இத்தனை நாட்களாக நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களுடைய எல்லா காரியங்களையும் நீர் பொறுப்பேற்று நடத்தி ஆண்டவரே சந்தோஷம் சமாதானத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை இடர்கள் அடைந்தாலும் பிரச்சனையின் மத்தியிலே இருந்தாலும் கூட கர்த்தாவே, உம்முடைய பெரிய கிருபையும் உம்முடைய சமாதானமும் எங்களை வழிநடத்தி எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்வதற்கு நீர் பலன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த நாளையும் கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க. இந்த நாளை கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து நாங்கள் யார் முன்னும் அவனம் அவமானப்பட்டு போகாதபடிக்கு எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து ஆண்டவர் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு தடையா இருக்கிற எல்லா பாவங்களையும் எங்களை விட்டு அகற்றி போடுங்க சாமி. நாங்கள் உமக்கு பிரியமா இருந்து உம்முடைய ராஜ்யம் வரும் பொழுது கர்த்தாவே, இவருக்காக காத்திருந்தும் இவர் எங்கள் இரட்சகர்கள் களிக்கூறும் என்று சொல்கிற அந்த கூட்டத்துல நாங்களும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதுல இருந்து சேர நீர் கிருபை செய்தல் வேணுமா இயேசுவின் இனிய நாமத்தில் ஆண்டவரே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.